பெரியபாளையத்தில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் 77வது பிறந்தநாளை முன்னிட்டு எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய அதிமுக சார்பில் பட்டாசு வெடித்து ஜெயலலிதாவின் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய அதிமுக சார்பில் மறைந்த முன்னாள் தமிழக முதலமைச்சர் ஜெயலலிதாவின் 77வது பிறந்தநாளை முன்னிட்டு எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய அதிமுக செயலாளரும் முன்னாள் gummidipoondi எம்எல்ஏவுமான KS Vijayakumar தலைமையில் பெரியபாளையம் பேருந்து நிலையம் அருகே வைக்கப்பட்ட ஜெயலலிதாவின் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்து பேருந்துக்காக காத்திருக்கும் பயணிகளுக்கும் பொதுமக்களுக்கும் கடை வியாபாரிகளுக்கு இனிப்பு வழங்கினார். இதில் ஒன்றிய அவைத்தலைவர் விஜயன், நிர்வாகிகள் சுந்தர்ராஜன், சேகர், கிளை செயலாளர்கள் முத்து பார்த்திபன், மகேஷ், சீனிவாசன், உதயகுமார், வெங்கடேசன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து மஞ்சாங்கரணை பகுதியில் ஜெயலலிதா படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். புன்னப்பாக்கம் பகுதியில் வைக்கப்பட்ட படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி 500 பேருக்கு அறுசுவை பிரியாணியை KS Vijayakumar வழங்கினார்.